ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். புரட்டாசி கடைசி வாரத்தோட வீடியோ இது. அதுக்கான ஸ்பெஷல் கோலம் தான் அந்த சங்கு கோலம். ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கேன், பாருங்கள். அதுக்கடுத்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துளசி செடியிலேருந்து எடுத்த துளசி, ரோஜா இதெல்லாம் வச்சு ஒரு மாலை கட்டிகிட்ருக்கோம். நம்மளே நம்ம கையாலேயே பறித்து தொடுத்து சுவாமிக்கு போடும்போது அதில் ஒரு திருப்தி. அதனால் நான் இந்த மாதிரி ஒரு மாலையை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சமையல் செக்ஷனுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி வந்து பூசணிக்காய் கூட்டு தான் உங்களுக்கு போட போகிறேன். பூசணிக்காவை கட் பண்ணியாச்சு. பூசணிக்காய் கூட்டுக்கு கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து குக்கரில் கடலைப்பருப்பு வேக வச்சுட்டு தான் வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம பூசணிக்காய் கட் பண்ணிட்டு போகிறதுக்குள்ளேயும் முக்கால்வாசி வந்து கடலைப்பருப்பு வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம பூசணிக்காவை போடலாம். ரெண்டையும் சேர்த்து போட்டிங்கன்னு சொன்னால் கடலைப்பருப்பு சரியாக வேகாது. அதனால தான் அது முக்கால் வேக்காடு வெந்த பின்னாடி பூசணிக்காயையும் கட் பண்ணி போட்டிங்கன்னு சொன்னால் ரெண்டுமா சேர்ந்து நல்லா வேகும். அப்படி வேக வரும்போது மஞ்சள் உப்பு போட்டுருங்க. நல்லா கலக்கி மூடி விட்டுட்டிங்கன்னு சொன்னால் அது மாட்டு ரெண்டும் சேர்ந்து நல்லா குக் ஆகிடும். இப்படி குக் ஆகிட்டுருக்கிறதுக்குள்ளேயும் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், இந்த கூட்டுக்கு தேவையானது என்னவோ அதெல்லாம் வறுத்து வச்சுக்கலாம். அந்த வகையில் பாண்லி போடும்போதே நம்ம வந்து என்னென்னலாம் வறுக்கணுமோ, வேறு என்னென்ன சமையலுக்கு என்னென்ன தாளிக்கணுமோ அதெல்லாத்தையும் நம்ம ஒரு சேர தாளிச்சிட்டோம்னு சொன்னால் நமக்கு டைம் மிச்சமாகும். ஸோ இந்த பூசணிக்காய் கூட்டுக்கு வந்து உப்பு போட்டாச்சு. அடுத்து மஞ்சப்பொடியும் போட்டுடலாம். போட்டு நல்லா கலந்து குக்கரோட மூடியை மூடி வச்சுட்டு அடுத்து நம்ம தாளிக்கிறத பார்ப்போம். சுவாமி நைவேத்தியத்துக்கு வந்து தயிர் சாதம் தான் இன்றைக்கி. அதனால் அதுக்குரிய தாளிதத்தை பண்ணிடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம் இதெல்லாம் தாளித்து தனியாக எடுத்து வச்சிடலாம் தயிர் சாதத்துக்காக.
ஏற்கனவே நான் போன வாரம் புளியோரை போட்டிருக்கேன் தளிகை செய்யும்போது. ஸோ இந்த வாரம் வந்து தயிர் சாதம் தான். அதனால் எல்லாருக்கும் தெரிஞ்ச தயிர் சாதம்னா போடலை நான். ஸோ அதுக்குரிய தாளிதத்தை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதுக்கு அடுத்து வந்து கூட்டுக்கு மேலாக போடுறதுக்குரிய தாளிதம் தான் அடுத்து போட போகிறோம். அது என்ன அப்படி சொன்னால் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல், பெருங்காயம் இதெல்லாம் நல்லா வறுத்து தாளித்து தனியாக எடுத்து வச்சுருங்க. அதை வந்து கூட்டில் இப்போ போடாதீங்க. ஃபைனலாக போடும்போது தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். க்ரன்ச்சியாக வாயில் ஆப்பிடும் போது நல்லா உளுத்தம்பருப்புலாம் நல்லா கடிப்படும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூட்டுக்கு வறுத்து அரைச்சி விடுறது அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து ஒரு ஒரு கூட்டுக்கும் ஒரு ஒரு மாதிரி வறுத்து விடலாம். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு வந்து ஒரு ஒரு காய்க்கும் மாறுபட்டு தெரியும் நமக்கு. ஸோ இந்த பூசணிக்காய்க்கு வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால், உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல் வறுத்து எடுத்துட்டு அதோட சீரகம், தேங்காய் வச்சு அரைச்சி விட போகிறோம். நல்லா உளுத்தம்பருப்பு ஒரு கை போட்டிருக்கேன். அதோட 4 மிளகா போட்டுக்கலாம். மிளகா வற்றல் போட்டுக்கலாம். நான் இதுக்கு வந்து மிளகு வைக்கலை, சில பேர் மிளகு வைப்பாங்க. இதுக்கு மிளகு வைக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இந்த கூட்டுக்கு வந்து மிளகாவே போதும். இதுவே நீங்கள் கத்திரிக்காய் கூட்டு, அவரைக்காய் கூட்டுலாம் செய்யும் போது இதே மாதிரி உளுத்தம்பருப்போட 2 மிளகாவும் ஒரு அரை ஸ்பூன் மிளகும் வச்சு வறுத்து போட்டிங்கன்னா டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். ஸோ ஒரு ஒரு கூட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வறுத்து போட்டுக்கணும். இதே நீங்கள் புடலங்காய் கூட்டு அப்படின்னு சொன்னால் வறுக்கவே தேவையில்லை. பச்சை மிளகா, தேங்காய், சீரகம் வச்சு அரைச்சி விட்டிங்கனாலே போதும். ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி கொஞ்சம் ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம கூட்டி குறைச்சி செய்யும் போது தான் அந்த வித்தியாசமாக இருக்கும். இல்லாட்டி எல்லா கூட்டும் ஒரே மாதிரி இருக்கும், போர் அடிக்கும், யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அரைக்கும் போதே கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். ஸோ காயும் பருப்பும் நல்லா வெந்த நிலையில் நம்ம இந்த வறுத்த சாமானோட சீரகமும் தேங்காயும் சேர்த்து அரைச்சி அதில் விட்டுடலாம். அரைச்சி விட்டதுக்கப்புறம் அடுப்பு ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுருங்க. வேறு எங்கேயா போயிட்டு வர போகிறீங்கன்னா கண்டிப்பாக சிம்மில் வச்சுருங்க. தேங்காய் அரைச்சி விட்டதுக்கப்புறம் ஹையில் இருந்ததுன்னு சொன்னால் அடி பிடிச்சிரும். ஸோ சிம்மில் வச்சுட்டு நல்லா 2-3 கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கி ஏற்கனவே நம்ம தாளித்து கொட்டின அந்த தாளிதத்தை போட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னு சொன்னால் அருமையான வெள்ளை பூசணிக்காய் கூட்டு ரெடி ஆகிடும். இதுபோல் நீங்கள் செஞ்சது இல்லைன்னா செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கூட்டு வந்து லெமன் சாதம், தக்காளி சாதம், புளியோதரை இதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். வெறுமையே சாப்பிடலாம். கூட்டில் சாதத்தில் கூட்டு போட்டு கூட்டு சாதமாகவும் கொடுக்கலாம். ஸோ எல்லா விதத்துலேயும் நமக்கு அருமையாக இருக்கக்கூடிய இந்த பூசணிக்காய் கூட்டை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி மேலாக போடும்போது தான் நல்லா க்ரன்ச்சியாக வாயில் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்மளோட பூசணிக்காய் கூட்டு சூப்பராக சுவையாக ரெடி ஆகிடுச்சு. தயிர் சாதமும் ரெடி ஆகிடுச்சு. பூஜைக்கு மாலையும் ரெடி ஆகிடுச்சு.